அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா நம்மளோட வெண்ணிலா, அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றுக்கு வந்தது இல்லையா ப்ரொமோ, காவேரியும் வெண்ணிலாவும் இருக்கிற ப்ரொமோ வந்து ஷேர் பண்ணி இன்னும் நிறைய பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் காத்திருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, விகா ஃபேன்ஸு எல்லாத்துக்குமே ரெடி தான். என்னங்க சொல்கிறீங்க? எல்லாத்துக்குமே விகா ஃபேன்ஸு ரெடி தான், எது வந்தாலும் பார்ப்போம். விஜய் காவேரி வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனிமேல் அவங்கள வந்து யாராலையும் பிரிக்க முடியாது, டைரக்டர் நினச்சாலே பிரிக்க முடியாதுன்ற மாதிரி அவங்கள யாராலையும் பிரிக்க முடியாது. இனி வர பிரச்சனையை ரெண்டு பேரும் சேர்ந்தே ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின்னு சேர்ந்துட்டாரு, எல்லாருமே சேர்ந்து விஜய் காவேரியை வந்து ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது இல்லையா மக்களே? எத்தனை வெண்ணிலா வரட்டும், எத்தனை பசுபதி வரட்டும், எல்லாத்தையுமே வந்து என்ன எந்த ஊருன்னு நாங்கள் பார்த்துருவோம் அப்படிங்கிறதான். எதுக்குன்னு துணிஞ்சு தான் இருக்காங்க விகா ஃபேன்ஸு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு செம்மையான விஷயம் வந்து நடந்திருக்கு. வெண்ணிலா வந்து போஸ்ட் பண்ணதை பார்த்துட்டு நான் நினச்சேன், இப்போ விஜய் நிவினும் விஜய் வந்து ஒன்று சேர்த்து வச்சது கரெக்டான பாயிண்ட்ல வந்து ஒன்று சேர்த்துருக்காங்க. அது விஜய் கூட கை கோர்ப்பார் நிவின் அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம்தான் நடந்திருக்கு. விகாவை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம இனிமேல் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அவங்க சமாளித்து அதுலேருந்து வெளியே வருவாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக விகா ஃபேன்ஸ் வந்து நம்மளோட விஜய் காவேரிக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். அதே மாதிரி அங்கே உள்ளே இருக்கிறவங்களும் சரி, அதாவது சீரியலில் படிக்கிற நடிக்கிறவங்களே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிவின் குமரன் எல்லாமே, நிவின் போய் குமரன்ட்ட சொல்லும் போது கூட விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? அதனால் வந்து வெண்ணிலா, ஆனால் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து இது மூலமாக தெரிய வருது. வரட்டும், எது வந்தாலும் பார்க்க நாங்கள் ரெடி அப்படிங்கிறதான் மக்களே. கண்டிப்பாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா?